ஏய்.
மூத்திரம் அடிக்குது நாய்.
மூத்திரம் இதுல. ஏய், இது வா, இதா டுடு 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 வா. நீ செல்ல பண்ண இங்கேயே மேய்ஞ்சி மேய்ஞ்சி நீ ஊட்டி போட்டு பாருங்க. பொட்டையா இல்லையா? குடிக்க காட்டு.
இங்கே அந்த ராஜபாளையம் கோப்பனா இருக்கா?
ம்.
கிணறு.
அதான் பொட்டை இல்லையா அதுக்கு? தோல் மாதிரி இருக்கு. ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா நம்ம வீட்டுக்கு? எப்போ புஸ்தகம் குட்டி நிறைய போட்டு.
ராஜபாளையம் கோப்பனா இருக்குல்ல, இங்கேருந்து பேக்கில் வீடு இருக்குங்க.
ம்.
ரூம் ரெண்டு பக்கத்துல.
ரூமுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி, இங்க வா, எந்திரி. பல்ல வர்ற.
பைக்கை வீட்டில் போல நாய் நாய் குட்டி
ம்
சண்டைன்னு எதுவும் விற்கல.
ம்
இல்லை, ஒரே குட்டி தான்,
ம்
ஒரு குட்டி தான் முடியுது. ரொம்ப முறையான குட்டி. என்ன விலை சொன்னீங்களா? நாய்க்குன்னா இவ்வளோ பெருசு தூக்க முடியாது.
ம்
சொல்கிறத ஒரு நாய் பாருங்க, அதே கொடுத்துருந்தா என்ன தின்னுச்சின்னு தெரியல.
ம்
குட்டி
ம். ஈ ஈ ஈன்னு வியாபாரத்தை முன்னுக்கு வாங்களா பொட்டையா?
ஊசி போட்டு ஊசி போடுவாங்க. என்ன காற்று போட்டு அடிக்கும் போல. நாளைக்கு நம்ம ஊர்லாம் கனமழை சொல்லியிருக்காங்க.
ம்.
ம்.
இந்த நைட்டில் இருந்து சொல்லிடலாம்.
ஏறி திருச்சி போய் ட்ரெயினில் ஏறிக்கணும். பஸ்ஸில் தூக்கிக்கலாம்.
அப்புறம் காலைல வரேன்ட்டாப்புல.
ம். இங்கே மல்லூர்லேருந்து பையன்ட்டு வேலை பிடிச்சிருக்கா.
காலைல அந்த பையன் வருவாப்புல. அந்த பையனுக்கு இந்த வேப்பிலை கொடுத்து கொடுக்கணும். அந்த கருப்பு வேப்பிலை இருக்குல்ல, கருப்பு வேப்பிலை இருக்குல்ல, இந்த இருக்குங்களா, அந்த பேனல்லேருந்து எட்டாவில் ரூம் போகுதுல, அதில் இழுத்து கொடுக்கணும்.
ம். இந்த அந்த ஆ. ம்.
அவன் வந்து சேப்பு வரணும் இருக்கிறான்.
ம்.
அதையும் மட்டும் வந்துட்டு இங்கே பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டாப்புல.
அந்த பெட்டியில் ஜாயின் பண்ணுமா?
அவன் கணக்கு கொடுத்தான். அந்த கீழே சாக்கடை சாக்கடை மாதிரி போகுதுல, பாய்ச்சா மாதிரி, அது உள்ளே விட்டு போகணும்.
ஆ. ம். ம்.
அங்கே உள்ள ஒரு பொட்டியை ரெடி பண்ணோம்ல, அதையும் எனக்கு லீக்கேஜ் இருந்தாலும் வெல்டு அடிக்கிறது சிரமமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா
அதெல்லாம் அடிக்கலாம், அதெல்லாம் அடிக்கலாம், அடிக்கலாம்.
ம் எப்படி
பாரு இருக்கும், அவனும் வரமாட்டான்.
ம்
இப்போ பேஞ்சதுக்கு கண்டிப்பாக நாளைக்கு வரமாட்டான். மாணவன் பார்த்துட்டு தான் வரணும்.
அது லீக்கேஜ் மட்டும் செக் பண்ணிட்டா போதும். நம்ம நாளைக்கு கிளம்பி நைட்டு கிளம்பி போயிட்டே இருக்கான். இன்னும் போகிறதுல மெயின் ரோடு போகிறதுல பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஏன் அவன் வேனு போகும்ல, அவங்க ஆட்டோ போகும் அதில் கூட.
ம் அது ஒன்று ஆட்டோ, இந்த ஆட்டோ
ம். இது இது வேனு.
அவங்க வண்டி இல்லை இது.
ம்.
அதுக்காக தான் அதுதான் எனக்கு காணிட்டு வந்தது. உங்கள்கிட்ட தான் சொல்லி கொண்டாந்து அந்த வண்டி.
சாப்பிட்ற டயத்தில் வரும் அந்த வே வேனு. அழகா இல்லைண்ணா?
என்ன செய்யணும்னா சாமான் கொடுத்துட்டு அந்த கேட்டுக்கிட்டே போய் நிற்கணும்.
ம்.
அந்த ரோட்டு ஏதாவது வண்டி லாரி கீரி போணுச்சுன்னு வச்சுக்கோ, மண்ணு கொட்டிட்டு இறங்கிடும்.
ம்.
இதே போகணும்னு வச்சுக்கோ, அந்த கேட்டுக்கிட்டே போயிடலாம்.
இது இல்லையா?
அப்படி இல்லைன்னா
கேரளா.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அங்கே வந்து ஆள்கிட்ட விட்டு கற்களை கிளம்பி வேண்டியதான்.
ம். கற்கெல்லாமும் நாளைக்கு மட்டும் என்ன எப்படி போவீங்க? கற்கெல்லாம்
நாளைக்கு எப்படியும் நாளைக்கு சாயங்காலம் ஆகிடும் அது.
ஐ ஏய் ஐ
நைட்டில் போனால் பிரச்சனை கிடையாதுண்ணே.
அது உண்மைதாங்க. நான் நைட்டில் ட்ரெயின் கிடைக்காது உங்களுக்கு.
ம்.
பஸ்ஸில் வேணால் போகலாம், பகலில் தான் ட்ரெயின் ஃப்ரீயாக இருக்கும்.
ம். இல்லை கி இரு பத்தரை வள்ளி இருக்குது ட்ரெயின் திருச்சியில். எட்டரையா பத்தரையா தெரில.
அதான் சொல்கிறேன்,
ம்.
பஸ்ஸில் என்ன பிரச்சனை கிடையாது.
ம்.
பத்தரைக்கு போய் நாங்கள் இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் கிடக்கணும்.
கிடக்கணும்.
இல்லைன்னா லாட்ஜி ஒன்று எடுத்து கொடு. ஆள் ரெண்டு ஆள்.
என்ன வண்டி எடுத்துகிட்டு போக தரேன் Kumbakonam த்தில் எடுத்து.
ஒத் ஒக்க ஒத்த
என்ன சொல்கிறியா? வேணா லாட்ஜில் அனுப்பி விட்டுறேன்.
தனியாக ஒரு
ம். அது ஒன்றும் இல்லை, வண்டி எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போ.
ஒரு அண்ணா அவன் வந்து எடுத்து போக வேண்டியதுதான்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. நான் அப்படியே பஸ் ஏறி போயிட்டேன். எனக்கு எந்த விடிய விடிய இருக்குது, சென்னை பஸ் இருக்குது.
Kumbakonam பஸ் இருக்கு, எப்படி இருக்கு? சென்னை சென்னை பஸ்ஸில் போயிருவேண்ணா. இங்கே நிப்பாட்டுறேங்க. அடுத்தல இறங்குமா?
கடத்தரு அதுலேருந்து பக்கத்தில் இங்கே தான் அந்த போஸ்ட் மரம் தூரம் இருக்கும் வீடு.
சரி சரி. அந்த உங்கள் ஊருக்கு போகிற வழியில் இருக்கு இல்லையா?
ம், அந்த பக்கம் இருக்கும் அந்த.
முனியாண்டி ரோட்டுக்கு போகிற.
அது இல்லை, இங்கே இவர் கிருஷ்ணா ஆஸ்பத்திரி இருந்ததுல்ல, அந்த இடத்துல தான் இருக்கு வீடு.
ஆ ஆமாம். உங்கள் அண்ணன் இங்கே சிங்கப்பூரில் இருக்காரா?
அவர் சிங்கப்பூரில் இருக்கார்.
உங்கள் அண்ணி எல்லாம் சமாதானம் ஆகிட்டாங்களா?
ஊரில் இருக்கு. எல்லாம் இங்கே தான் இருக்கும். இல்லை இல்லை, அங்கே தான் இருக்கும்.
நிறைய சண்டை போட்டு கேசம்லாம் முடியுங்க.
ஆ, அதெல்லாம் சரியாயிடுச்சு.
அவருக்கு பசங்க எத்தனை?
ரெண்டு புள்ளி, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அவங்க அப்பாட்ட இருக்காங்களா?
ம்.
அப்பா அம்மா தனியாக
எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணி புள்ளியாக இருக்குது. எல்லாம் அங்கே ஒரே இடத்துல, நான் மட்டும் தனி.
நாலு பேரும் ஒரே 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 சாப்பாடு.
இல்லை இல்லை, தனித்தனி தான்.
அவங்க தனியாக சமைக்கிறாங்க.
ம்.
ஒன்றும் பேர் மட்டும் நீங்கள்.
நான் வந்துட்டேன்.